Hi, hello, welcome to LC Textiles. வணக்கம், நான் உங்கள் சுப்பிரமணியன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பாரம்பரியம் மிக்க கைத்தறி சில்க் காட்டன் புடவைகள் தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு சாரியும் அழகான கலர் காம்பினேஷன்ல சூப்பரான சாரீஸ் வந்திருக்கு. ஒவ்வொரு சாரியும் இன்னைக்கு பார்க்க போற சாரீஸ் வித்தியாசமான பிரைஸ்ல தான் இருக்க போகுது. ஸோ ஒவ்வொரு சாரியும் நான் காமிக்க போறப்ப டிஸ்பிளேல உங்களுக்கு ப்ரைஸ் போடுவேன். அதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உடனே வாட்ஸ்அப்புக்கு வாங்க, கம்ப்ளீட் டீடைல்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம சாரீஸ் எப்படி ஆர்டர் பண்ணணும்னா வெப்சைட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ஆல்ன்ற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்கன்னா மறக்காம நம்மளோட வீடியோக்கு லைக்கை பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சாரியே சூப்பரான கலர் காம்பினேஷன், நல்ல பேஸ்டல் ப்ளூல வந்து நேவி ப்ளூ பார்டர்ல HANDLOOM SILK COTTON கோர்வை சாரீஸ். கோர்வை சாரீஸ்னா எல்லாத்துக்குமே தெரியும், கோர்த்து வாங்கின சாரீஸ்ன்னு சொல்லுவோம் நம்ம. சூப்பர் கலெக்ஷன்ஸ் பாருங்க, உங்களுக்காக ஓப்பன் வியூ பண்ணி காமிக்கிறேன். சூப்பரான கலர் காம்பினேஷன் சாரி பாருங்க. சாரி பிளைனா வந்துடும் உங்களுக்கு. பல்லு பார்த்தீங்கன்னா நீட்டான கலர் காம்பினேஷன்ஸ்ல கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல வரும். இப்போ பார்க்க போகிற எல்லா சாரீஸுமே டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வந்துடும் உங்களுக்கு. மறக்காம டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் கலர் காம்பினேஷன் பாருங்க. நல்ல ஒரு எல்லோ கலர்ல வந்து வாடாமல்லி கலர் பார்டர் கொடுத்துருக்கோம். சாரி பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சூப்பர் காம்பினேஷன் இது. சாரியோட ஃபுல் வியூ இப்படி வந்துடும். பாடி வந்து பிளெயினாக இருக்கும். நல்ல ஒரு அட்ராக்டிவான பல்லு, முந்தி அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க, ரிச்சாக இருக்கு பாருங்க. இப்போ பார்க்க போகிற அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வயலட் கலர்ல வந்து சூப்பர் காம்பினேஷன்ல கொண்டு வந்திருக்கோம். ஒரு சைடு வந்து சின்ன பார்டராகவும் ஒரு சைடு பெரிய பார்டராகவும் வரும் சாரி. நல்ல அழகிய கலர் காம்பினேஷன். சாரி பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாரியோட பாடியில வந்து அழகான புட்டாஸ் கொடுத்துருக்கோம். ஒரு சைடு பெரிய பார்டராகவும் ஒரு சைடு சின்ன பார்டராகவும் வரும். நல்ல சூப்பரான கான்ட்ராஸ்ட் முந்தி, முந்தி கலர்ல தான் பிளவுஸும் வந்துடும். சூப்பரான சாரீஸ். டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிங்க் கலர்ல வந்து நல்ல அழகிய பார்டர், ப்ளூ கலர் பார்டர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். சூப்பர் சாரீ இதெல்லாம். சாரி லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். சாரி ஃபுல்லாக அந்த மாதிரி ஆல் ஓவர் புட்டாஸ் வந்துடும். அழகிய காம்பினேஷன், மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
மதுரையில் நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் செல்லூர் ஏரியா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். செல்லூர் பக்கத்தில் மீனாம்பாள்புரம்ன்ற ஏரியால தான் நம்மளோட கடை இருக்கு. LIC colony 2nd street, Meenambalpuram. Customs quarters எங்கே இருக்குன்னு கேட்டால் யாருனாலும் சொல்லுவாங்க. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல உள்ள ஸ்ட்ரீட்ல தான் நம்மளோட கடை இருக்கு. மறக்காம நேரில் விசிட் பண்ணுங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். மேப் டீடைல்ஸ், அட்ரஸ் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட வருகையை பதிவு பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரீஸ் மறக்காம உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல பாக்கு கலர்ல சூப்பரான கலர் காம்பினேஷன்ல சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரீஸுமே கைத்தறி சில்க் காட்டன் புடவைகள், HANDLOOM SILK COTTON SAREES. சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ், அட்டகாசமான கலர் பாருங்க. இது நல்ல ஒரு பாக்கு கலர்ல வந்து அழகா சூப்பரா ஹேண்ட் வீவிங் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரீஸ் ஃபுல்லாமே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். அதுக்கு சூப்பரான கிரீன் கலர் காம்பினேஷன்ல முந்தி, முந்தி கலர்ல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இப்ப பார்க்க போற சாரீஸ் பாத்தீங்கன்னா பாடியில வந்து நல்ல ஒரு அழகான ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்கோம். அதுலயே நீட்டான புட்டா காம்பினேஷனும் கொடுத்துருக்கோம். நல்ல கலர் காம்பினேஷன். சாரீஸ் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். உடனே உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிருங்க. சூப்பர் கலர் காம்பினேஷன் பாருங்க. பல்லு முந்தி எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். சாரி பாருங்க, ஒரு சைடு பெரிய பார்டராகவும் ஒரு சைடு சின்ன பார்டராகவும் இருக்கு. சாரி பாடி ஃபுல்லா ஆல் ஓவர் புட்டா வந்துடும். முந்தி நல்ல கான்ட்ராஸ்ட் முந்தி, முந்தி கலர்ல தான் உங்களுக்கு அழகான பிளவுஸ் கொடுத்துருக்கோம். சூப்பர் கலர் காம்பினேஷன். மறக்காம உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணிருங்க.
நல்ல வயலட் கலரில் வந்து சூப்பரான சீ கிரீன் கலரில் முந்தி கொடுத்துருக்கோம். First class colour combination. அதில் பாடியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லீஃப் புட்டா, பெரிய பெரிய புட்டாவாக கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். நல்ல கலர் காம்பினேஷன். மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட்னா டைரெக்டாகவே கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக கைட் பண்ணுறேன். சூப்பர் கலர் காம்பினேஷன். ஒரு சைட் சின்ன பார்டர், ஒரு சைட் பெரிய பார்டர். அழகான கலர் காம்போ. மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லோ மிக்சட் க்ரீன் கலரில் வந்து சி ப்ளூ கலரில் வந்து சூப்பரான கலர் காம்பினேஷன். சாரியில் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் பாடியில் வந்து இந்த மாதிரி லீஃப் புட்டா கொடுத்துருவோம். நல்ல கலர் காம்பினேஷன் இது. சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்ல கலர் காம்பினேஷன். இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள் இந்த சாரி.
பாடி ஃபுல்லாக அந்த மாதிரி லீஃப் புட்டா கொடுத்துருக்கோம். நல்லா பெரிய பெரிய புட்டாவாக கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு பார்வையாக இருக்கும் இந்த சாரீ. சாரீ ஒரு சைடு பெரிய பெரிய பார்டராகவும் ஒரு சைடு சின்ன பார்டராகவும் கொடுத்துருக்கோம். முந்தியோட கலரில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்துடும். சூப்பர் கலர் காம்பினேஷன், அழகாக இருக்குல்ல? உடனே உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிடுங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட். இந்த சாரியை பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் தான் வரும் உங்களுக்கு. சூப்பரான கலர், நல்ல ஒரு பேஸ்டல் கலர் இது. பேஸ்டலில் வந்து லைட் ஆரஞ்சு இது ஆக்சுவலாக, சரிங்களா? இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் முந்தானியும் வந்து உங்களுக்கு செல்ஃபில் தான் கொடுத்துருக்கோம். சாரியில் இந்த மாதிரி சின்ன சின்ன அழகான புட்டாஸ் வரும். சாரி வந்து உங்களுக்கு செல்ஃபில் தான் முந்தி கொடுத்துருக்கு. நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன் சாரி இது. நல்ல கிராண்ட் லுக்கிங் இருக்கும். சில பேர் வந்து கான்ட்ராஸ்டாக வேண்டாம், செல்ஃபில் வேணும் நிறையா கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே வந்து இந்த சாரீ வந்து முந்தி வந்து செல்ஃபில் தான் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சாரீ எப்படி இருக்கோ அதே மாதிரி ரன்னிங்கில் ப்ளவுஸ் வந்துடும். சாரீ இப்போ பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரியுமே வந்து வித் ப்ளவுஸ் சாரீஸ் தான். உங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல நாங்கள் கொடுத்துருவோம். ஏதாவது டவுட்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. யூஸ்வலாக சாண்டல் கலரில் பிளாக் கலரோ இல்லை ரெட் கலரோ போடுவாங்க. இந்த க்ரீன் கலர் வந்து எவர் க்ரீன் காம்பினேஷனாக இருக்கும் இந்த சாரீ. நீங்கள் நேரில் பார்க்குறப்போ சாரியில் சின்ன சின்ன புட்டா சூப்பராக கொடுத்துருக்கோம். எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா சாரீஸுமே வந்து HANDLOOM SILK COTTON SAREES. இது வந்து சும்மா நார்மலாக போடக்கூடிய சில்க் காட்டன் சாரீஸ் கிடையாது. இது எல்லாமே முழுக்க முழுக்க ஹேண்ட்லூமில் தயார் பண்ணக்கூடிய சாரீஸஸ். சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகிய கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கக்கூடிய சாரீஸ். இந்த சாரீலையும் பார்த்தீங்கன்னா செல்ஃப் முந்தி தான் வரும், கான்ட்ராஸ்ட் வராது. ஸோ பல்லு முந்தா ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதுலேயும் சாரியோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் டிஸ்பிளேல போடுறேன், பார்த்துக்குங்க. மறக்காமல் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிடுங்க. சூப்பரான டொமேட்டோ கலர், டொமேட்டோ ரோஸ் இது. முந்தி பாருங்க, அப்படியே பளிச்சுன்னு எடுத்து கொடுக்குது பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு சூப்பரான கலர் காம்பினேஷன். இந்த சாரீக்கு வந்து செல்ஃப் முந்தி ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும், கான்ட்ராஸ்ட் வராது. சாரீ வந்து கான்ட்ராஸ்டாக இல்லை எப்படி இருக்கும்னு ஃபீல் பண்ண வேண்டாம். பியூர் சில்க் காட்டன் சாரீஸ் தான் இது. அப்படியே அவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க சாரீஸு. சூப்பரான இருதலை பக்ஷி புட்டா, நட்சத்திர புட்டா, அன்னம் புட்டா, சக்கரை புட்டா, எல்லா புட்டாவும் இந்த சாரியில் உங்களுக்கு உள்ளடங்கிடும். எல்லாமே கைத்தறியால் செய்யப்பட்டக்கூடிய சேலைகள் தான் இது. உங்களுக்கு அருமையான சாரீஸ். மறக்காமல் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, 1000 புட்டால வந்து சில்க் காட்டன் சாரீஸ் இது. பார்டர் பாருங்கள், எவ்வளோ ஒரு நல்ல ஒரு லாங் பார்டர் கான்செப்டில் கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் காம்பினேஷன், மயில் கழுத்து கலர்.
சாரி பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. சாரி பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டியே 1000 புட்டா இந்த சாரியில் வந்து நெஞ்சிருக்காங்க. ஓவரால் பாடியில், சாரியோட பாடி பகுதியில் ஃபுல்லாகவே இந்த வந்து புட்டாஸ் வந்துடும் உங்களுக்கு. செக்ஸில் அழகான சூப்பரான கண்களை பிரமிக்க வைக்கக்கூடிய இந்த சாரீஸ் மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட முந்தி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாரிக்கு வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் வந்துடும், பிளைனில். சாரியில் பாருங்கள், ஓவராலாக இந்த மாதிரி 1000 புட்டா உங்களுக்கு வந்து டிஸ்பிளேல வந்து பாடியில் வந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் பார்க்கக்கூடிய 4 சாரியுமே வந்து கைத்தறி சில்க் காட்டன் கோர்வை புடவைகள் தான். அழகான நல்ல ப்ரௌன் கலர்ல வந்து ராமா ப்ளூ கலர் பல்லு பார்டர் வச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கு அழகான பெரிய புட்டாவா கொடுத்துருக்கோம். சூப்பரான கலர் இது, நல்ல ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் கலர், சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கோர்வை சில்க் காட்டன் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஓப்பன் வியூ. சாரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ப்ரௌன் கலரில் வந்து பெரிய புட்டா கொடுத்துருக்கோம். சாரியோட முந்தானி இப்படி தான் இருக்கும். முந்தானி கலரில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். அழகான கலர் காம்பினேஷன். உடனே மறக்காமல் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அதே டிசைனில் வந்து நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர், அதுக்கு வந்து ராமா கிரீன், சூப்பரான கலரில் நல்ல கலர் காம்பினேஷனுங்க. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் இந்த சாரியெல்லாம் கட்டின்னு போகணும்னா அவ்வளோ ஒரு ஜார்ஜியஸ் லுக் இருக்கும் உங்களுக்கு. ஏ எங்கப்பா இந்த எந்த கடையில் இந்த சாரீஸ் வாங்குனீங்கன்னு கேட்குற அளவுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாரியோட பல்லு முந்தானி இப்படி தான் இருக்கும். சாரியோட ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். அழகான கலர். உடனே உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஒரு வாடாமல்லி கலரில் வந்து சூப்பரான ராமா கிரீன் கலரில் வந்து முந்தானி, ப்ளவுஸ், பார்டர் மூணுமே வந்து கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, அவ்வளோ ராயலாக இருக்குது இந்த கலர்லாம். சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா நீட்டான பெரிய புட்டாவாக கொடுத்துருக்கோம். நல்ல கலர் காம்பினேஷன், சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர், அழகான ரிச் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். செம்ம ட்ரெண்டிங்கான கலருங்க இது. இந்த இப்போ வந்து இப்போ இருக்கிற சில்க் காட்டனில் வந்து இந்த மாதிரி கலர் காம்பினேஷனில் தான் வந்து எல்லாருமே கேட்குறாங்க, எல்லாருமே வேர் பண்ணுறாங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூவில் ஹாஃப் ஒயிட் கொடுத்துருக்கோம். சூப்பர் கலர் காம்பினேஷன் பாருங்க, அழகாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க சாரீஸ். சாரீ வந்து ஓவராலாக புட்டாஸ் வந்துடும், பெரிய பெரிய புட்டாஸாக கொடுத்துருக்கோம். நல்ல கலர் காம்பினேஷன். பாடி பாருங்க, இந்த மாதிரி ஃபுல்லாகவே புட்டா கொடுத்துருக்கோம்.
சாரியோட முந்தானி நல்லா ரிச் முந்தானி ஆஃப் ஒயிட்டில் கொடுத்துருக்கோம். அழகான கலர் காம்பினேஷன். அண்ட் இதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதே ஹாஃப் ஒயிட்டில் வந்துடும் கான்ட்ராஸ்டாக. சூப்பர் சாரீஸில் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு இமிடியேட்டாக உங்களோட சாரியை வாட்ஸ்அப் மூலமாக ப்ளேஸ் பண்ணிடுங்க. இப்போ பார்க்குற சாரீஸ் வந்து எல்லாமே வந்து ப்ரைஸஸ் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருவேன். ஏன்னா ஒவ்வொரு சாரியும் உங்களுக்கு வெவ்வேறு ப்ரைஸில் இருக்க போகுது. இப்போ பார்த்த சாரீஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும் நம்புவேன். பிடிச்சவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு தெரிஞ்சவங்கள்ட்ட நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மதுரையில் நம்மளோட அட்ரஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, ஷாப்போட அட்ரஸ் வந்து மீனாம்பாள்புரம் லொக்கேஷனில் LIC colony second ஸ்ட்ரீட்டில் இருக்குது. செல்லூர் எல்லாத்துக்குமே தெரியும் மதுரையில். அது பக்கத்தில், ரொம்ப பக்கத்தில் தான் மீனாம்பாள்புரம். கஸ்டம்ஸ் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் யாருனாலும் சொல்லுவாங்க. அதுக்கு எய்தாப்பில் தான் நம்மளோட ஷாப் இருக்குது. இதே மாதிரி சூப்பரான கலெக்ஷனோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம்.